ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னாக்கா இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் வந்து செம்மையான ஒரு மாஸ் காட்டத்துக்கு தயாராக இருக்கார் rohit sharma. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான ஒரு நாள் தொடர் இப்போதைக்கு நடைபெற்று வருது. இதில் வந்து முதல் போட்டியில் வந்து இந்தியன் அணி ஆறு விக்கெட்கள் வித்தியாசத்தில் ஒரு மாசான ஒரு வெற்றியை வந்து பதிவு பண்ணிட்டாங்க. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாவது ஒரு நாள் போட்டியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து நாக்பூரில் விதர்பா ஸ்டேடியத்தில் இன்னைக்கு நடக்க போகுது. இந்த போட்டியில் வந்து கண்டிப்பாக வந்து rohit sharma வந்து செம மாஸ் காட்டுவாருன்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. அது எப்படின்னாக்கா ரோஹித் சர்மாவை பொறுத்த வரைக்கும் அது வந்து அவருடைய கோட்டையாகவே விளங்குதுன்னே சொல்ல முடியும். கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து விளையாடும் போது நூற்றி ஒன்பது பால்ல நூற்றி இருபத்தஞ்சு ரன்களை வந்து விளாசிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் அணியை வந்து ஏழு விக்கெட்கள் வித்தியாசத்தில் வெற்றியும் பெற வச்சிருக்காரு. இதன் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாக்பூர் பிச்சை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மாவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால ஆஸ்திரேலியா வீரர்கள் வந்து இப்போதைக்கு பயத்தில் இருக்காங்கன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாக்பூர் பிச்சில் மட்டுமே அவருடைய வந்து ஆவரேஜ் நூற்றி ரெண்டு வச்சுட்டு இருக்காரு. அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி இருபத்தஞ்சு. ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து நூற்றி ஒன்பது பால்ல நூற்றி இருபத்தஞ்சு ரன்களை விளாசிருக்காருன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து இந்தியாவில் வந்து நடக்கிற இந்த பிச்சில் பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா வந்து வின் பண்ணதே இல்லைன்றது இதோடைய முக்கியமான ஒரு சாராம்சமாக பார்க்கப்படுது. உங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இந்தியன் அணி செம மாஸ் காட்டிட்டு வராங்க. இந்த நேரத்தில் வந்து கண்டிப்பாக இந்த போட்டியில் வந்து rohit sharma வந்து மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்குது. இந்த போட்டியில் ரோஹித் சர்மாவோட ஆட்டம் எப்படி இருக்கும் நீங்கள் ஃபீல் பண்ணீங்க? இன்னைக்கு மேட்சை இந்தியா வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குது? அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள்.